உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு கதையை மக்களின் விழிப்புணர்வுக்காக ஒரு கதையை கூறுகிறேன். அந்த கதையை உங்களிடம் கூறுகிறேன். அந்த கதைக்கு ஒரு தலைப்பு வைத்திருக்கிறேன். மதுவினால் நின்ற மகளின் திருமணம். ஒரு சாலை ஓரம் ஒரு பேருந்து வேகமாக வந்தது. பேருந்தில் ஒரு பயணி ஓட்டுநர் மற்றும் நடத்துனரால் இறக்கி விடப்படுகிறார். பேருந்திலிருந்து இறக்கி விடப்படுகிறார். அந்த பயணி மது அருந்திருக்கிறார். அந்த காரணத்தினால் இறக்கி விடப்படுகிறார். அவர் வைத்திருந்த கைப்பையுடன். அந்த கைப்பையில் அவரின் மகளுக்கான திருமண நகை இருந்திருக்கிறது. அவர் மகளுக்கான திருமண நகை இருந்திருக்கிறது. அந்த கைப்பையுடன் ஓட்டுநர் மற்றும் நடத்துனரால் இறக்கிவிடப்பட்ட அந்த நபரின் கைப்பை யாரோ ஒருவர் தூக்கி சென்று விட்டார். யாரோ ஒருவர் தூக்கி சென்று விட்டார். பின்னர் அந்த பையை தொலைத்து விட்டு அந்த மது அருந்திய நபர் வீட்டுக்கு வருகிறார். வீட்டுக்கு வருகிறார். அவரின் மகள் கூறுகிறார், நகை போனால் போகட்டும் அப்பா, நீங்கள் வந்தது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி. இனி இந்த மதுவை நீங்கள் விட்டுவிட வேண்டும். இனி இந்த மதுவை நீங்கள் விட்டுவிட வேண்டும் அப்பா என்று கூறுகிறார் அந்த மகள். இந்த மதுவினால் எனது திருமணமே நின்று விட்டது. ஆகையால் நீங்கள் இனி இந்த மதுவை தொடக்கூடாது அப்பா என்று கூறிவிட்டார். உடனே அந்த நபரும் என்ன செய்கிறார் என்றால், மகளின் வார்த்தைப்படி மது அருந்துவதை விட்டுவிட்டார். மது அருந்துவதை முழுமையாக விட்டுவிட்டார். விட்டுவிட்டவுடன் 2 வருடங்கள் கழித்து மகளுக்கு ஜாம் ஜாம் என திருமணம் செய்கிறார். அப்போது அவர் சிந்திக்கிறார், மது அருந்திய காரணத்தினால் 2 வருடத்திற்கு முன்னால் நடக்க வேண்டிய நமது மகளின் திருமணம் நகை தொலைந்து விட்ட காரணத்தினால் தற்போது நடக்கிறது. இதற்கு யார் காரணம்? மதுதான் காரணம். ஆகையால் நாம் மது விட்டது மகிழ்ச்சி. இனி நம்மால் முடிந்தவரை நம்மால் உறவினராகட்டும் நண்பர்களாகட்டும் அனைவருக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தி மதுவை விட்டுவிட வைக்க வேண்டும். ஆகையால் மதுவை விட்டுவிட வைக்க வேண்டும் என்று அனைவரிடமும் அந்த நபர் சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறார். இது என்னுடைய கதை, நான் கூறுகிறேன். ஆகையால் மதுவை விட்டால் மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக வாழலாம். மது ஒழிப்பே சமூக விடுதலை. உலக மக்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த பதிவை உலக மக்களாகிய உங்களிடம் பகிர விரும்புபவர் திருச்சி கா. முகமது Eshak🖤. நன்றி, வணக்கம்.